அறுபத்தி ஏழு ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது என்று கேட்கிறார்கள். திட்டக்குழுவை யார் அமைத்தது? ஐந்தாண்டு திட்டங்களை யார் தீட்டியது? அரசியல் சாசனம் யார் எழுதியது? பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல புரட்சிகளை யார் நடத்தியது? பக்ராநங்கல் அணைகளை கட்டியது யார்? தாமோதர் தாக் பள்ளத்தாக்கு கழகத்தை கொண்டு வந்தது யார்? ரூர்கேலா, பொக்காரோ, பிலாய் போன்ற இரும்பெஃகு ஆலைகளை கட்டியது யார்? சிறப்பு பொருளாதார மண்டலங்களை கொண்டு வந்தது யார்? ஐஐடிக்களை காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. என்ஐடிக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கொண்டு வந்தது. அணுசக்தி ஆணையத்தை அமைத்தது காங்கிரஸ். பாபா அணுசக்தி மையத்தை அமைத்தது காங்கிரஸ். இஸ்ரோவை அமைத்தது காங்கிரஸ். ரயில்வே துறையை அகன்று விரிவடைய செய்தது காங்கிரஸ் கட்சி. விமான நிலையங்களை அரசுடைமையாக்கியது யார்? வங்கிகளை அரசுடைமையாக்கியது யார்? நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்து நிலங்களை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தது யார்? பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை ஏழைகளுக்கு கடைசி கிராமம் வரை பகிர்ந்து கொடுத்தது யார்? நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்து கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்தியது காங்கிரஸ் கட்சி. சிறப்பு உட்கூறு திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் கொண்டு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரணாக நின்று கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி கட்டமைத்த ஒரு நாட்டின் மீது நின்று கொண்டுதான் இவர்கள் கேட்கிறார்கள், காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது, என்ன செய்தது என்று.